ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன உங்களோட கடையில்?
ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஓகே, ருபீஸ் மூவாயிரம் மட்டுமே. ஆன முத்து வச்ச jimikki இது பார்த்தீங்கன்னா just for four fifty rupees, நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
என்ன ப்ரைஸ்? Eight hundred.
எண்ணூறு ரூபாய் மட்டுமே. கலெக்ஷன் ரெண்டு பக்கமும் இந்த யானை ஃபுல்லாவா வடிவா சொல்லும்,
ஃபுல்லா ஃபுல்லா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஃபுல்லாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நல்ல மலிவாக இருக்கு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே வாங்கி வச்சிங்கன்னா டிசைன் டிசைனாக போடலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு
பிளாக் மெட்டலில் வரக்கூடிய ஒரு jimikki தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோலாட்டம் அந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நான் நல்ல சுகம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்லா இருக்கேன். இந்த கடை வந்து இப்போதான் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க என்ன?
ஓ, த்ரீ வீக்ஸ்.
எவ்வளோ நாளாச்சு?
Three weeks.
Three weeks. Okay. பேர் வந்து யூனிக்காக இருக்கு. இந்த பேருக்கு என்ன அர்த்தம்?
இது வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தையும் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸை வச்சு உருவாக்கினேன்.
ஸ்டார்ட் பண்ணி உங்களோட கடை அட்ரஸ்க்கு சொல்லுங்க. அப்படி என் கடைக்கு வரணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே, கடை அட்ரஸ் வந்து இருநூற்றி அறுபத்தி நாலு ஆடியபாதம் ரோட், Kokkuvil ஈஸ்ட், Kokkuvil.
ஓகே
இதுக்கு நீங்க வந்து திருநெல்வேலி பக்கம் இருந்து வர போறீங்கன்னு சொன்னா சிக்னல்ல இருந்து மெடிக்கல் ஃபேக்டரிக்கு போற பக்கம் திரும்புங்க. அப்படி திரும்பி நீங்க சொன்னா மெடிக்கல் ஃபேக்டரி தாண்டி வரைக்கும் ரயில்வே ட்ராக் வரும்.
ஓகே
அந்த ட்ராக்கையும் தாண்டி வரைக்கும் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல வர பக்கம் இருக்கு.
ம் ஓகே
இதே நீங்க கொக்கில் ரோட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா கொக்கில் ரோட்ல இருந்து திருநெல்வேலி போற பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னா டெய்லி ஃபுட் சிட்டி வரும். அந்த டெய்லி ஃபுட் சிட்டில இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இட பக்கம் உங்க ஷாப் இருக்கு.
ஓகே ஓகே. என்ன அட்ரஸ் நான் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு அலைஞ்சு தான் வந்துறாங்க. ஸோ வரும்போது அப்படி அட்ரஸ் தெரியாட்டி ஃபோன் நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்பர் சொல்கிறீங்களா?
Okay, nought seven five seven one nine nine six one three.
okay Okay.
இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணாலும் ஓகே. சில டைம்ல கால் அட்டன் பண்றது குறைவு. என்னன்னு சொன்னா நிறைய கஸ்டமர்ஸ் ஒரே அடிச்சிட்டு இருப்பாங்க.
ஓ ஓ
நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன்.
ஓகே. உங்களோட மெயின் வந்து ஆன்லைன் என்ன? ஆன்லைனில் பண்ணுறீங்க.
ஆன்லைன்ல நான் ஃபுல்
அது என்ன பேரில் வச்சுருக்கீங்க?
அதுவும் இதே பேர் தான், Tilvits Unique.
Facebook இது இருக்கா?
ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டா இருக்கு, டிக்டாக் இருக்கு.
ம்
ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா ஓட்டோவா ஒரு லிங்க் உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும், க்ரீட்டிங் மெசேஜ்.
ஓகே. ஓ ம்
அதில் வந்தீங்கன்னா குரூப் இருக்கு. மெயின் வந்து நாங்கள் வித் ப்ரைஸோட போகிறது குரூப்லான். ஸோ நீங்கள் அதில் ஜாயின்ட் ஆகி ப்ரைஸை வந்து பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. குரூப்பில் ஜாயின் பண்ணால் ப்ரைஸ் வந்து டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
ஓ, ப்ரைஸை எங்கிட்ட வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே. உங்களோட கடையில் மெயினாக வந்து லேடிஸுக்கு தான் ஐட்டம்ஸ் என்ன? ஃபுல்லாக லேடிஸுக்கு பண்ணுங்க.
ஃபுல்லாக லேடிஸுங்க.
ஓகே. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன உங்களோட கடையில்?
ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஓகே. இவ வந்து புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. ஸோ லேடிஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன இது இதில் இருந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து என்ன இருக்குது? ஸ்டட்டா?
ஓ,
ஆ சரி பாப்போமா.
அது வந்து ஃபிஃப்டி. இது வந்து இது ஃபிஃப்டி இல்லை, இது டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி.
ம்
என்ன பிரச்சனை சொன்னா இது வந்து இப்ப தோல் வந்து எல்லாரும் வியா பண்ணிக்க அந்த அவிகிற தன்மையெல்லாம் வருது இல்லை, அதுக்காக சர்டிபிகேட் பண்ணி இது எடுத்தது.
ஆ
அதனால இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் போடலாம்ன்றதால இது மட்டும் இருநூற்றி ஐம்பது.
ஓகே,
இதெல்லாம் ஃபிஃப்டி ருபி தோடு தான்.
நூற்றி ஐம்பதா?
இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது. ஓகே, இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
இது அந்த quality தான் இது.
Okay ஓகே, இது ஃபிஃப்டி ருபீஸ்.
அதெல்லாம் ஃபிஃப்டி.
இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகே. ஆ, இந்த குட்டி குட்டி ஜிமிக்கிஸ்.
இது வந்து இருநூற்றி ஐம்பது பேர். நீங்க அப்படி செட்டா எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்
ஏன்னா எங்கள்கிட்ட மோஸ்ட்லி ரீசேலர்ஸ் தான்.
ஆ ஓகே.
ஸோ அவங்க அப்படி ஃபுல்லா செட்டா தான் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆ
ஆனா கஸ்டமர் ப்ரைஸும் அதுதான். நீங்க செட்டா எடுக்க போறீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அப்படியே எடுக்கலாம்.
Okay okay. இதுல இந்த மூணு இல்ல, இந்த ஃபுல்லா சொல்றீங்களா?
ஃபுல்லா அப்படி அப்படியே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்
இது அப்படியே ஃபுல்லா? ஆ ஏ இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே இதுல இருக்கிறது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்க ஓன் யூஸ் கூட வாங்கிக்கலாம், மேட்ச் மேட்சா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்க கடையில மலிவன்னு சொல்லிச்சு, நான் தான் வந்துறாங்க. ஓகே, அதே மாதிரி இது இதுவும் அதே மாதிரி.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபுல்லாவே. இது எல்லாமே அதுதான் ரேட், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபுல்லாவே.
ஏ இது ஃபுல்லாவா?
ஃபுல்லா ஃபுல்லா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
வடிவா சொல்லும். ஃபுல்லா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நல்ல மலிவா இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. நீங்க வாங்கி வச்சீங்கன்னா டிசைன் டிசைனா போடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவைக்கு வந்து மெயின் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது வாட்ஸ்அப் நம்பரா நீங்க சொன்னது? வாட்ஸ்அப்.
ஓ
அதே மாதிரி இதுவும் ஃபுல்லாவா?
எல்லாமே அப்படிதான். இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே அது மட்டும்தான் ஐம்பது ரூபாய் பேர்.
ஆ
அதுவும் நீங்க ட்ரேயா எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் தான்.
ஆ இது ஃபுல்லாக எடுத்தால் தௌசண்ட்.
ஓ தௌசண்ட் தான்.
ஓகே ஓகே, அப்போ ஹோல்சேலுக்கும் உங்கள்கிட்ட வாங்கி கொள்ளலாம்.
மற்றது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். வாங்கலாம்.
என்ன ஹோல்சேல் ரீசெல்லர் ரீசெல்லர் வாங்கி கொள்ளலாம்,
இப்ப சில பேருக்கு வாங்கி கொள்ளலாம். சில பேர் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது பார்த்து எங்களுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸுக்கு இடையில எடுத்து தருவோம். அது ஃபுல்லா அப்படியே செட்டா எடுத்து கொடுப்போம்.
எடுத்து தரீங்க. ஓகே, இப்போ என்னென்ன ஐட்டம் வேணும்? இப்போ பல்காக எடுக்கிறதா இருந்தால், அதிகமாக எடுக்கிறதா இருந்தால் சொன்னால் எடுத்து கொடுப்பீங்க.
எடுத்து எடுத்து கொடுப்போம்.
ஓகே, இது மெயினாக நீங்கள் எங்கே இருந்து எடுக்கிறீங்க?
இந்தியால இருந்து ஃபுல்லா இந்தியால இருந்து அங்கால சவுத் இந்தியாலையும் வந்து எடுக்கிறது.
இந்தியா. ஓகே, ஆ சரி சரி. ஓகே, அடுத்து வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், முந்நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்.
த்ரீ ஹண்ட்ரட்
எது முந்நூறுரூவா இதில்?
அப்படின்னு அதுதான் சொல்லுவேன். ஏன்னா அவனுக்கும் பின்னால் நாங்கள் ப்ரைஸஸ் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ எல்லாமே இதுக்கு மிக்ஸ் பண்ணி இருக்கு.
ஓகே, ஆஹா,
இது முந்நூறுவாயிலேருந்து ஃபுல்லாகவே ஸ்டார்ட் ஆகுது. இந்த இதுல இந்த இதெல்லாம் முந்நூறு ரூபாய்.
இது முந்நூறுரூவா.
ஏன்னா இப்போ ட்ரெண்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் என்ன யூனிவர்சிட்டி ஆட்கள் அவங்க வந்து இப்படி தான் வியா பண்ணுறாங்க.
ஓகே, இது இது த்ரீ ஹண்ட்ரட்.
இது முந்நூறு
இல்லை இருக்கிறது எல்லாமே அப்படியா?
இல்லை, இது நானூற்றி ஐம்பது, இது முந்நூறு, இது முந்நூறு, இது முந்நூறு.
ம்
ஒரு ப்ரைஸுக்கு இருக்கு.
ஓகே, இது
அது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. ஏ நல்லா இருக்கே இது. இந்த பாருங்க, இது வந்து முந்நூற்றி ஐம்பது தான். இதுல வந்து எத்தனை கலர்ஸ் வரும்?
இல்லை பன்னெண்டு கலர்ஸ் வரும். ஆனால் எங்கள்கிட்ட சோல்ட் அவுட் ஆகிட்டு எல்லாமே இருக்கு.
பன்னெண்டு. ஓகே, நானூறுரூவா போட்டிருக்கிறீங்க, ஆனால் த்ரீ ஃபிஃப்டி தான் சொல் கொடுக்குறீங்க.
இல்ல த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுக்குறேன்.
இதுலயே இப்போ வந்து நிறைய எடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ போட்டு கொடுப்பீங்க, இன்னும் குறைச்சி கொடுப்பீங்களா?
ஓ குறைச்சு கொடுப்போம். அவங்க எடுக்கிறத பொறுத்து தான் குறைக்கிறேன். ஸோ நார்மலாவே லோ ப்ரைஸ் தான், அதனால அவங்க எடுக்கிறத பொறுத்து தான் நாங்கள் குறைச்சு கொடுப்போம்.
அதான். Okay okay. இந்த jimikki இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. இது மலிவா இருக்கே.
நார்மலாக நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னாலே விளங்கும்.
ஓகே, இதுவும் பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வெளியில பார்த்தா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இந்த இது விற்கணும். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்ல சீப்பான ப்ரைஸ் தான். இதுவும் அதே மாதிரியா? மெட்டல், பிளாக் மெட்டல்.
ஓ இது அதே மாதிரி.
ம்
இது இது பாருங்க த்ரீ ஹண்ட்ரட்.
ஓகே, இந்த மாதிரி கூட இருக்குது என்ன, அப்படியே சுரை இல்லாமல் இந்த மாதிரி போடுற.
இது வந்து முந்நூற்றி ஐம்பது ப்ரைஸ்.
ம்
இது வந்து முந்நூறு பாருங்க. இது வந்து நல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷன்.
முந்நூறுரூவா.
இது வந்து நானூற்றி ஐம்பது. இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
நான்
இந்த இதுக்கு தான் வந்து ப்ரைஸ். என்ன அது
ஓகே, அந்த ஸ்டோனுக்கு என்ன? ஓகே
இது முந்நூறு ரூபாய்.
ஓகே, அதே மாதிரி இது
இது வந்து முந்நூற்றி ஐம்பது.
நிறைய அந்த கேம்பஸ் பிள்ளைகள் போடுற மாதிரி மெட்டல், இது மெட்டல் ஸ்டட். இது எவ்வளோ? த்ரீ ஃபிஃப்டியா?
ஓ
இது பாருங்க, இது த்ரீ ஃபிஃப்டி தான். நல்ல வடிவான டிசைன் இது. அது எப்படி வந்து மற்றவை விட நீங்கள் வந்து குறைவாக கொடுக்குறீங்க, என்ன ரீசன்?
மெயினான ரீசன் வந்து இப்ப நாங்க எவ்வளவு தூரம் போனாலும் கடந்து வந்த பாதையை வந்து மறக்க கூடாது.
கரெக்ட்.
அது ஃபர்ஸ்ட். எவ்வளவுத்துக்கு நாங்க வளர்ந்தாலும் இப்ப சில பேர் ஒரு கொஞ்சம் ஏர்னிங்க்கு வந்தோடனே என்ன செய்வாங்க, அதுல மறந்துட்டு தாங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு.
விலை கூட்டி விற்கிறதோ?
இப்ப நார்மலா பாக்குற இப்ப நாங்களே இருந்தாலும் ஒரு இடத்துக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம்னா அது ஆசையா இருக்கும். ப்ரைஸை பார்த்தோன்னே என்ன எவ்வளவு ப்ரைஸ்ன்னுட்டு வாங்க மாட்டேன் தானே. இங்க வந்து எனக்கு அப்படி இருக்கக்கூடாது.
அதான் அதான்
பார்த்துட்டு ஓகே இது அவங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
கரெக்ட். நம்ம நிலையில இருந்து மற்றவையும் யோசிக்கணும், அப்பதான் அவைக்கும் வந்து இந்த வாங்கணும்ன்ற இது இருக்கும். அந்த அதனாலதான் நாங்களும் இந்த விலை குறைஞ்ச கடையை தேடி தேடி போடுறது. கடைசியில பார்த்தா அவங்களோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ அந்த விதத்தை பார்த்தா நான் சந்தோஷம், எங்களுக்கு இன்னும் சந்தோஷம்.
இது வந்து அறுநூறு ரூபாய். இது பெருசு. பட் இதுக்கு வந்து நாங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே,
நாங்க அஞ்சூத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுக்குறது.
ம் ஃபைவ் ஃபிஃப்டி.
இதுல வந்து நிறைய எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சில பேர் வந்து ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய எடுக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் நாங்க.
ஓ ஓகே,
எங்களால எவ்வளவுத்துக்கு குறைச்சு கொடுக்கலுமோ அவ்வளவுத்துக்கு நாங்க.
அந்த சேனல் பேர் மென்ஷன் பண்ணுங்க, ஏன்னா வேற சேனலும் எடுத்திருப்பினா. அதனால வந்து thozhi suji YouTube channel பார்த்துட்டு வரோம்னு சொல்லுங்க. கண்டிப்பா எங்களோட சப்ஸ்கிரைபரா இருக்கணும், அப்பதான் எங்களோட இந்த சப்ஸ்கிரைபர் வந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. இதெல்லாம் வெளியில ரேட் தான் கூட தான். நீர் வந்து ஃபோர் ஃபிஃப்டின்றது நல்ல சீப் தான், நல்ல சீப்பான ப்ரைஸ் தான். கண்டிப்பா வருவினா சப்போர்ட் பண்ணுவினா. ஸோ இதை விட சீப்பாக வேற எங்கேயுமே எடுக்க முடியாது. டவுன்ல கூட இதெல்லாம் வந்து தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி ப்ரைஸ்ல தான் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
நார்மலா இப்ப ஆன்லைன் அன்றைக்கு நிறைய நிறைய லோ ப்ரைஸஸ் இருக்கு. நான் இப்ப இல்லைன்னு சொல்ல வரேன், சில பேர் இருக்க கொடுக்குறாங்க தான்.
ஓ ஓ
ஆனா இப்ப அதுலயும் எங்களுக்கு இப்ப என்ன அந்த லோ ப்ரைஸுக்கு கொடுக்குறா நீங்க ஏன் கொடுக்கலான்னு சொன்னா, நான் ஓப்பனாவே சொல்றேன், கஸ்டமர்ஸை பிடிக்கிறது நோக்கம் இல்லை.
அதான்
நாங்க கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்காக லோ ப்ரைஸ்ல கொடுக்கலாம். அதே இப்ப எங்களுக்கு எடுக்கிற வீதம் வந்து அங்க கூடைக்க அதை நாங்க கூட்டிட்டோம் வேண்டாம், அதே கஸ்டமர் கேட்பாங்க என்ன. அப்ப எங்களுக்கு எல்லா விதத்துலயும் பாதிப்பும் வரக்கூடாது.
அதான்
அதே மாதிரி எங்கள்கிட்ட இருக்கிற கஸ்டமர் வந்து எப்பயுமே ஒரே மாதிரியே நாங்க மெயின்டைன் பண்ண மாட்டோம்.
குவாலிட்டியும் வந்து நல்ல குவாலிட்டி தான் இருக்குது. ஸோ அதனால வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட கடை பேர் தான் வாயில வர மாட்டேங்குது.
அது நான் ஒண்ணு பார்த்து பார்த்து உருவாக்கினது. ஸோ
அதான் Tilvits. ஓகே, இதெல்லாம் நல்ல சீப் தான். பார்த்தா நிறைய பேர் எடுப்பினோம். இப்ப வெளியூர் வெளி மாவட்டம் அனுப்புவீங்க தானே?
எல்லாருமே கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு அனுப்புவோம். ஓகே, இதுல உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ப்ரைஸ் கேளுங்க. கேட்டுட்டு கொரியர் சர்வீஸும் பண்ணுவீங்கன்னா ஸோ வாங்கி கொள்ளலாம்.
கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க சில பேர் கொஞ்சமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுல நிறைய எடுக்காததுக்கான ரீசன் வந்து ட்ரெண்ட் வந்து வந்துட்டே இருக்கும்.
ஓ அதான்
அப்ப ஒரு சில பேருக்கு ஒன்று பிடிக்கும், ஒரு சில பேருக்கு ஒன்று பிடிக்காது. இப்ப நார்மலா எங்களுக்கு வீக்லி நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும். Okay
அதுக்கெல்லாம் நீங்க குரூப்ல இருந்தா மட்டும்தான் எங்களால் அப்டேட் வந்து போட்டுட்டு இருக்க முடியும்.
okay okay weekly updates என்ன?
வீக்
ஓகே, இது இந்த பிளாக் மெட்டல்ஸ் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? ஏ இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படியா?
ஓ இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஓகே, இது இது அஞ்சூறுரூவா போட்டிருக்கிறீங்க. என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க?
இது வந்து இந்த கயான் பிராண்ட்ன்றது அவங்க வந்து கொஞ்சம் ஹோஸ்ட் கூட, ஆனா குவாலிட்டி இந்த அவங்களோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா தெரிய மாட்டேன்.
ஓகே ஓகே, இந்த ஸ்டோன்
இந்த ஃபினிஷிங்கையும் பாருங்க, இது இந்த ஃபினிஷிங் லுக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இது கொஞ்சம் மேட் லுக் மாதிரி இருக்குது. அந்த ஸ்டோன் வந்து அவ்வளோ கிளியரா இருக்கு. ஃபிக்ஸிங் வந்து அவ்வளோ கிளியரா பண்ணியிருக்கேன்.
சில எங்கள்ட கஸ்டமர்ஸுக்கு இது வந்து சிலது ப்ரைஸ் கூடவா இருக்கும், குவாலிட்டி தெரியும். ஆனா ஒன்ஸ் அவங்க வாங்கி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு விளங்கும்.
ஓ, இது என்ன விலை? சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டிருக்கீங்க.
ஆஹ் இது சிக்ஸ் ஹண்ட்ரட். இது வந்து டெல்லி கலெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க.
ஓ
இது வந்து அங்கிருந்து வர ஒரு கலெக்ஷன்.
ஓகே ஓகே,
இது கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான்.
சரி, சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் வெளியில கூட மாட்ட குறையாக தான் இருக்கு. இது பாருங்க, just for six hundred rupees தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. பாருங்க, கலர்ஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு கலர்ஸ் வேணுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ரிங் டைப்ல பிடிக்கிறவன். ஓகே, இந்த மாதிரி பேர்ல் ஐட்டம்ஸ் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? அதில் பின்ன போட்டிருக்கா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
எல்லாமே
ஓகே, இதெல்லாம் பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஐநூறு ரூபாய்.
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
உங்களோட சேனலை பார்த்துட்டு வந்து சொன்னா கட்டாயம் வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்.
ஆ கொடுப்பீங்க. ஓகே. அதே மாதிரி இது வந்து இது ஃபைவ் ஹண்ட்ரட் தானா? ஏய் நல்லா இருக்கு மெட்டல். இதுல ரெண்டு கலர்ஸ் தான் இருக்கா?
இல்லை, இதுல பன்னெண்டு கலர்ஸ் வந்து இப்போ ரெண்டு தான் அவைலபிள் இருக்கு.
ஆ ரெண்டு தான் இருக்குது. வருமா திருப்பி?
ஓ திருப்பி வரும். ஆனா சில டைம் இதே ஸ்டாக் வருமானு சொல்லல. அது
ஓகே ஓகே. ஸோ ஒரு முறை நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அதான் ஃபாஸ்ட் மூவிங் ஆன்லைன் இதுன்றதால போயிட்டே இருக்கும் என்ன, அதனால
சில பேர் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு போடுவாங்க, பட் அது வந்து இல்லாம இருக்கும்.
இருக்காது.
ஆனா நான் என்ன திருப்பி திருப்பி சொல்றதுக்கான ரீசன், நாங்கள் ஆன்லைன் என்னபடி எங்களுக்கு ஒருக்கா குரூப்ல அப்டேட் பண்ணி நம்ம வந்து சொன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட இருக்காது, சோல்ட் அவுட் ஆகிடும்.
ஓகே
ஸோ
ஓகே ஓகே. நீங்க ரீசெல்லரா இருந்தா கூட காண்டாக்ட் பண்ணி வாங்கி கொள்ளலாம். இது வந்து நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது.
ஓகே. இதுல எத்தனை கலர்ஸ் வரும்?
இதுல பன்னெண்டு கலர்ஸ் வரும். பட் எங்கள்கிட்ட இப்ப இவ்வளவு தான் இருக்கு. இது நாங்க பாக்ஸா எடுத்த நாங்க, பட் இவ்வளவு தான் இருக்கு. இதுல இந்த ஜும்கால சில பேர் வந்து கேட்கிறவங்க விலை குறைவாயும் இல்ல இல்ல விலை குறைவாயும் இருக்குன்னு.
ம் பிளாக் மெட்டல்ஸ்.
இது வந்து நானூறு ரூபாய்.
ம் ம்
பட் இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. உங்களை பார்க்க நீங்க நேர பாக்குறோடய உங்களுக்கே விளங்கும், டிஃப்ரெண்ட் விளங்கும்.
ஓ
குவாலிட்டி வந்து இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது வந்து கொஞ்சம் குறைவு தான் குவாலிட்டி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ப்ரைஸ் வந்து வரும்.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் சொன்னீர்?
இது நானூற்றி ஐம்பது, இது நானூறு.
ஓகே, ஃபிஃப்டி ருபீஸ் தான் டிஃப்ரெண்ட், பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனா சில பேருக்கு வந்து அதையும் அந்த விலை இந்த இது இந்த விலைன்னு சொல்லிடுவாங்க.
ஓ
குவாலிட்டி தான்
ஓகே. நிறைய jimikki ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறீங்க. இது என்ன ப்ரைஸ் போட்டிருக்கா? ஃபோர் ஃபிஃப்டி. இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தானே? ஓகே. இது நம்ம பார்த்தோமா ஏற்கனவே?
இல்லை பார்க்கல five hundred.
அதில் Five hundred rupees. Okay. இதில் இருக்கிற கலர்ஸ் தான்.
ஓ இதுல இருக்கிற கலர்ஸ் தான் இருக்கு.
ஓகே. இது என்ன ப்ரைஸ்? இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி. இதில் எத்தனை கலர்ஸ் வருது? Four fifty rupees.
இவ இது இவ்வளோ கலர்ஸும் இருக்கு. நாங்கள் அப்டேட் கொடுக்கல இன்னும். ஸோ அந்த கலர்ஸ் ஃபுல்லாகவே அவைலபிள் இருக்கு.
ஓகே சரி. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கலர்ஸ் வரும்? பன்னெண்டு கலர்ஸ் இருக்கா? இல்லை இருக்கிற கலர்ஸ்.
இருக்கிற அது புதுசு அப்படி அது
ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா just for four hundred rupees, நானூறு ரூபாய் மட்டுமே. இதில் வந்து ஒரு ஃபைவ் கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு கரெக்டாக அது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை நேராக விசிட் பண்ணி பார்க்குறனாலும் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஒரு பீகாக் மாதிரியான டிசைன். ஸோ இதில் இருக்கிற கலர்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக அது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வந்து bangels ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். bangels வந்து என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்?
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு வெல்வெட்.
ஓகே.
இப்போ ரெண்டுல இருக்கிறது வெல்வெட் தான். ஸோ இது த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து
வெல்வெட் வந்து இந்த த்ரெட் ஒர்க்கா? அப்படியா? த்ரெட்டா இல்லை?
அது இந்த வெல்வெட் மெட்டீரியல் இருக்கு தானே, அது அதால வாரது.
ஓ
அது ரெண்டு விதமா இருக்குன்றவங்க. பட் என்னட்ட வந்து இருக்கிறது சில்வர்லயே வெல்வெட்டா சுத்தின மாதிரி இருக்கு.
ம்
சில பேர் அந்த பிளாஸ்டிக்லயும் வருதுன்னாங்க, அது எனக்கு தெரியாது.
சரி சரி
ஏன்னா நான் அந்த குவாலிட்டி எடுத்தது இல்லை, அதனால எப்படி இருக்குன்னு.
சரி சரி சரி.
இது வந்து அந்த பெஸ்ட் குவாலிட்டியாக பார்த்து பார்த்து எடுக்கிறதால அப்படி. இதில் இவ்வளோதான் இருக்குதா?
ஓ, இதுல இப்ப இவ்வளவு தான் இருக்குது. இந்த பாக்க குறைவா இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கனுடைய முடிஞ்சுது.
சரி சரி.
ஸோ இவ்வளவு தான் இருக்குது. இது வந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபாய். இது ஃபுல்லாவே.
ஓகே. இது என்ன ப்ரைஸ்?
இதுல எழுநூறு ரூபாயில இருந்து தௌசண்ட் மட்டும் இருக்குது. இது ஃபுல்லு.
இது என்ன ஜோடி சொல்றீரா?
இல்ல இல்லை, இது நாலு வரும். நாலு, ரெண்டு ரெண்டு ஜோடி நாலு.
ஆ, நாலு காப்பு. ஆ, ரெண்டு ஜோடி எழுநூறா?
இது தௌசண்ட்.
ஆயிரம் தௌசண்டா? சரி. ஓகே. இது
இதில் போட்டிருக்கு இந்த அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்.
அஞ்சூற்றி அறுபது, அஞ்சூற்றி ஐம்பது பேர்.
அஞ்சூற்றி ஐம்பது. இது பேர்.
இது பார்த்தீங்கன்னா பேர் வந்து அஞ்சூற்றி ஐம்பது. இது இந்த ப்ரைஸ்
இது வந்து அறுநூறு.
அறுநூறுவா. ஓகே, இது வந்து அறுநூறுவா, இது அஞ்சூற்றி ஐம்பது. இது
இது வந்து தௌசண்ட். இது கொஞ்சம் குவாலிட்டி கூட.
ஓகே
இந்த சில்வர் வந்து பார்க்க
சில்வருக்காக. என்ன சைஸ்ல இருந்து இருக்கு? டூ சிக்ஸ்ல இருந்து
இல்ல டூ பாயிண்ட் டூ ஃபோர்ல இருந்து இருக்கு.
டூ ஃபோர்ல இருந்து டூ எயிட் வரைக்கும் இருக்கா?
எயிட் மட்டுமே இருக்கு.
ஓகே.
இது வந்து டூ பாயிண்ட் எயிட் மட்டும்தான் இதுல இப்ப அவைலபிள் இருக்குது.
ம் ம்
இந்த பேங்கிள்ல வந்து உங்களுக்கு டூ டூ பாயிண்ட் ஃபோர் இருக்கு, சிக்ஸ் எயிட் மட்டும் இருக்கு. இது எழுநூறு ரூபா.
ஓகே ஓகே. இது எழுநூறா?
ம்
இது என்ன என்ன ப்ரைஸ்? பிளாக் மெட்டல்.
இது க கடான்னு சொல்லுவாங்க. இது அறுநூறு ரூபாய்.
ம் அறுநூறுவா. ஓகே.
இது நார்மலா
இது இந்த பிரேஸ்லெட் டைப் மாதிரி. இது அறுநூறு.
இது அறுநூறு.
ஓகே.
இதெல்லாம் நார்மலா அந்த கொட்டன் சாரீஸுக்கு ஹேங் பண்ணி பண்ணிக்க இது வியாபாரம் வடிவா.
ஓ, அதான் அதான் வடிவா இருக்கு. அதே மாதிரி இது இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போட்டிருக்கோம்? Seven hundred. நிறைய பேர் இந்த மாதிரி மெட்டலில் விரும்பி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் அதே மாதிரியா எழுநூறுவா.
இது அதே ப்ரைஸ் தான்.
மாட்டலோட இருக்குன்னு.
இது மட்டும் எண்ணூறு.
இது மட்டும்.
இதுல நிறைய கலர்ஸ் வந்தது. பட் இப்போ இந்த ரெட் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு.
ஆ சரி சரி. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஐநூறுரூவா. ஓகே. ஒன்றொன்னு ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கு என்ன?
ம் இது எண்ணூறு.
இது எண்ணூறு. ஓகே,
எண்ணூறு.
எண்ணூறுரூவா. இல்லை ஒன்று தான் இருக்கா?
இதுல இப்போ ரெண்டு அவைலபிள் இருக்கு. இது ஒன் பீஸ் அங்கே ஷோ பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
அதுல இருக்கு ஷோ.
இப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்களா? இது பண்ணுவீங்க.
ஓ பண்ணுவோம். கஸ்டமர்ஸ் கேட்கறத பொறுத்து தான் ரீஸ்டாக் பண்றது.
ஓகே. யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. ரீஸ்டாக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பீங்க. இல்லை வேணும் அப்படின்னா உங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்க என்ன? அது ஒரு டென் டேஸ் ஆகுமா?
ஓ சொல்றோம் நாங்கள். பட் சிலது ஏர்லியா வந்துடும், சில நேரம் தான் லேட் ஆகும்.
ஓகே, லேட்டாக. இந்த குட்டி நெக்லஸ் இதெல்லாம் என்ன price? Five hundred rupees.
five Hundred.
Okay okay.
இப்போ இப்படித்தான் இப்போ ட்ரெண்டில் இருக்கு. நம்மளா ஜும்கா பெருசா போட்டுட்டு
ஓ, சும்மா சின்னதாக போடுறவே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் என்ன பிரேஸ்லெட்.
ஓகே, இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருந்தால் கண்டிப்பாக போடுவேன், இல்லாட்டி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன price?
Five hundred.
Five hundred, ஐநூறுரூபாய் மட்டுமே. ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்குல்ல. ஓகே, இதில் இது சேம் அதே ப்ரைஸ்.
அது மாதிரி தான்.
ஓகே, அது என்ன விலை அந்த jimikki இந்த முத்து வச்ச மாதிரி?
அது நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது. அது கொஞ்சம் ஜூம் பண்ணி. ஓகே, இது பார்த்தீங்கன்னா அந்த முத்து வச்ச மாதிரி நானூற்றி ஐம்பது தான். இது என்ன ப்ரைஸ்? இது
இது எல்லாமே நானூறு. இது நானூறு. இதுக்கு இருக்கிறது எல்லாமே ஐநூறு.
ஆ
நான் உள்ளதான் ஃபுல்லாவே.
அஞ்சூறு ரூபாய்க்கும் உள்ள ஜிமிக்கிஸ் எல்லாமே ஐநூறு ரூபாய்க்குள்ள இந்த இந்த ஐட்டம்ஸ் என்ன.
ம்
ஓகே, இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து jimikki ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி பிளாக் மெட்டல்ஸ் அப்படி விரும்பி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். பட் என்னென்னா ஃபாஸ்ட் மூவிங் போய்கொண்டே இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்குறீங்களோ வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நானூறுரூவாய். ஓகே, இது பாருங்கள், நானூறுரூவாய் மட்டுமே. இந்த மாதிரி பெருசாக யூஸ் பண்ணுற வந்து நானூறுரூவா. மயில் மாதிரி டிசைன் வந்து கீழே இந்த மாதிரி வருது. கீழே இதுலேயும் பாருங்க மயில் டிசைன் தான்.
இது இப்போ ட்ரெண்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்.
ஓ, நல்லா இருக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஜிமிக்குள்ள இன்னொரு jimikki வச்ச மாதிரி ஒரு டிசைன், நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஷேடு மாதிரி உங்களுக்கு வருது. மல்டி கலர் jimikki பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஸோ நீங்கள் இது ஒரு jimikki வாங்கினீங்கன்னாலே எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான jimikki. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான், வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஒரு பீகாக் அந்த டிசைன் உங்களுக்கு அந்த ஃபெதர் வந்து இதில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன்னா இதுவும் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக்கூடு டைப்பான ஒரு jimikki. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான், வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய jimikki ஐட்டம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சில். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய எடுக்கும்போது இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து குறைச்சி கொடுப்பீங்க. அதோட எங்களுடைய சேனல் பார்த்து வர்றேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணீங்கன்னா, thozhi suji YouTube channel பார்த்து வரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு டிஸ்கவுண்ட், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டல் டைப்பான ஒரு jimikki, இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இது பிளாக் கலர். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெட்டல் டைப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த mostly black colour dress, silver அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ட்ரெண்டிங்
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வடிவான முத்து வச்ச jimikki. இது பார்த்தீங்கன்னா just for four fifty rupees, நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு jimikki தான். இதுவும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு மெட்டல் டைப். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வடிவான ஒரு jimikki. நிறைய பேருக்கு இந்த மாதிரி முத்து வச்சது பிடிக்கும். நல்ல வடிவான ஒரு முத்து வச்ச jimikki இது. இது பார்த்தீங்கன்னா just for five hundred rupees தான். உங்களுக்கு பட்டு சாரிக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு வடிவான jimikki இது. அதே மாதிரி இந்த jimikki பார்த்தீங்கன்னா just for four fifty rupees தான். இந்த கலரில் பார்த்தீங்கன்னா நிறைய சில்க் சாரீஸ் வரும். பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி jimikki நீங்கள் அந்த மாதிரி சாரீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த jimikki வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் டைப். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மல்டி கலர் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு காட்டன் சாரீஸ் அந்த மாதிரி சாரீஸுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டலில் வரக்கூடிய ஒரு jimikki தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோலாட்டம் அந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கீங்கன்னா. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷன் சொல்லலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, அடுத்து இந்த jimikki டிசைன் பார்த்தீங்கன்னா டபுள் jimikki டிசைன். அதாவது மேலே பார்த்தீங்கன்னா குட்டி ஜிமிக்கியும் கீழே கொஞ்சம் பெரிய ஜிமிக்கியும் வர மாதிரி இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா just for four fifty rupees தான், நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மயிலோரிய டிசைன். இது just for four hundred rupees தான் உங்களுக்கு. இதுல இருந்து உங்களுக்கு எங்களுடைய Thozhi Suji YouTube channel பார்த்துட்டு வரோம்னா கண்டிப்பா டிஸ்கவுண்ட் இருக்கு. இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுல இருந்தே டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலெக்ஷன். ரெண்டு பக்கமும் இந்த யானை வச்சு ஒரு கோல்டு கலர் பேர்ல்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். எல்லா சாரிக்குமே வந்து இது மேட்ச் ஆகும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், வெறும் முந்நூறு ரூபாய் தான். ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கடுக்கு வச்ச மாதிரி கீழே முத்து வச்ச மாதிரி ஒரு jimikki. இது நானூறு ரூபாய் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது just for three fifty rupees தான் உங்களுக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அதே மாதிரி இது இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பிளாக் மெட்டல் டைப் தான். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு முத்து வச்ச மாதிரி just for four hundred rupees தான். இதுல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு டிஸ்கவுண்ட் வரும். இந்த மாதிரி லாங் டைப்பான ஸ்டட்டு வந்து just for five hundred rupees தான்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங் டைப்ல கீழே jimikki மாதிரி ஒரு டிசைன் வரும். இதுவும் வந்து பிளாக் மெட்டல் தான். இதுவும் just for four hundred rupees தான். இது பார்த்தீங்கன்னா பெரிய ஜமுக்காஸ் அப்படின்னு சொல்லலாம். Just for six hundred rupees தான். வெறும் அறநூறு ரூபாய் மட்டுமே. இந்த மாதிரி பெருசாக போடுற வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன் இருக்குது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா அந்த பின் டைப் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ப்ரைஸ் இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது.
எது எடுத்தாலும் இருநூற்றி ஐம்பதா? சரி சரி. இந்த மாதிரி பெரிய இதுவும் இருநூற்றி ஐம்பதா?
எல்லாம் இருநூற்றி ஐம்பது.
ஓகே. இந்த பாருங்க, இந்த மாதிரி பெரிய ரிங் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான். இந்த செட் பார்த்தீங்கன்னா just for three thousand rupees, மூவாயிரம் மட்டுமே. வித் ஜிமிக்கியோட வரும் உங்களுக்கு. அது என்ன ப்ரைஸ்?
Three thousand.
Three thousand. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த லக்ஷ்மி டாலர் வச்ச ஒரு டிசைன், லேட்டஸ்ட் கலெக்ஷன். இது த்ரீ தௌசண்ட் ருபீஸ். அப்படியே செட்டாகவே த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
இது டூ தௌசண்ட்.
இது வந்து ஒரு முத்து வச்ச மாதிரி. இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ், ரெண்டாயிரம் ரூபா.
ஓ, இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த பேர்லுக்கு தான்
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஸோ இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி நிறைய பேர் விரும்பி யூஸ் பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய் மட்டுமே. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவாய் மட்டுமே.
தௌசண்ட்.
தௌசண்ட் ருபீஸா? இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மட்டுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்கில் தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். உங்களுக்கு இதில் டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக புக்கிங் பண்ணி எடுத்து கொடுப்பீங்க, அப்படி தானே?
நம்மளா இப்போ இங்காண்டு எடுக்கிற நாங்க, ஆனா இப்போ முடிஞ்சதுன்னு சொன்னா ஃப்ரீ புக்கிங் எடுத்து கொடுப்போம்.
ஓகே, எடுத்து கொடுப்பீங்க.
இதை விட நிறைய இது வந்து ஸ்டாக் எடுக்கிறது இல்லை, டிசைன்ஸ் வேற இருக்கு. ஸோ குரூப்ல அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே Okay okay. என்ன ப்ரைஸ்?
Eight hundred
எண்ணூறுபாய் மட்டுமே. ஓகே. இந்த மாதிரி வேறு கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு இல்லை, என்ன கொஞ்சம் தான் இருக்குது.
இருக்குன்னு நாளைக்கே வருது.
ஓகே
நாங்க அதான் சொல்றோம், ஃபுல்லாவே இங்க ஷோ பண்றதோட குரூப்ல தான் அப்டேட் கூட.
ஓகே ஓகே ஓகே. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களுக்கு எல்லா jimikki ஐட்டம்ஸ், எல்லா தோட ஐட்டம்ஸ் பொறுமையாக எடுத்து எடுத்து காட்டினீங்க. மிக்க மிக்க நன்றி.
Thank you. இவங்க இந்த சேனல் வந்து தோ thozhi suji channel. So அதுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நானும் வாங்க ஒரு
சப்ஸ்கிரைபர்.
இவங்க என்னோட கண்டெக்ட் பண்ணிக்க எனக்கு தெரியும் பார்த்தோன்னே.
ஓகே
இவங்களோட சேனல் நேமை சொல்லி வந்தீங்கன்னா கட்டாயம் டென் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவேன்.
ஓகே, ஏன்னா வேற வேற சேனலும் வந்து எடுத்திருக்கணும், அதனால இந்த சேனல்னு மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. என்ன என்ன சப்ஸ்கிரைபர் இருக்கிறா பாப்பா, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தருவோம்.
எஸ், நான் அது கட்டாயம் பார்ப்பேன்.
நன்றி.
Okay, thank you.